இன்றைக்கி வந்து Homemade cerelac பார்க்கலாம். என்னுடைய பாப்பாவுக்கு இப்போ ஒரு வயசு ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து ரைஸு, புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி எடுக்கல. ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இதில் கால் கால் டம்ளர் எல்லாமே எடுத்துருக்கோம் எடுத்திருக்கோம் பருப்பு எல்லாமே. சிறு பருப்பு எடுத்திருக்கோம், உளுத்தம்பருப்பு, தோலோடு இருக்க உளுத்தம்பருப்பு, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, சாம்பார் பருப்பு. சாம்பார் பருப்பு மட்டும் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு வந்து சாம்பார் அடிக்கடி கொடுப்போம், பருப்பு வேக வச்சு கொடுப்போம். அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். சிகப்பரிசி, பாதாம் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதில் தோல் எடுத்துகிட்டு வறுத்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். முந்திரி, வால்நட் மட்டும் ஒரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். புரோக்கன் வீட். இதில் கொள்ளு ஆட் பண்ணிக்கணும். இப்போ என்கிட்ட கொள்ளு இல்லை. ரைஸ் எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். நல்லா காய வச்சுக்கலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி காய வச்சுருக்கோம். பாதாம் தோல் உரிச்சாச்சு. எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நான் எல்லா பருப்பையும் தனித்தனியாக தான் வறுத்து எடுப்பேன். எனக்கு அதுதான் கரெக்டாக இருக்க மாதிரி தோணும். மொத்தமாக வறுத்துட்டா ஒன்று வேகிற வறுத்த மாதிரி இருக்கும், ஒன்று வறுக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துடலாம் இந்த உடச்ச கோதுமையை, ரொம்ப நேரம் ஆகாது இது வறுக்கிறதுக்கு. பொடி பண்ணதை ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் ஜல்லிச்சு வச்சுருக்கேன், டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா திக்காயிடுச்சு, எடுத்துக்கலாம்.